காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பகுதியில் இறைவணக்கம். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். இன்றைய நாள் விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை, ஆங்கில மாதம் அக்டோபர் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அயனம் தட்சிணாயனம், ருது வருஷ ருது. திதி வளர்பிறை ஏகாதசி மாலை ஆறு முப்பத்தி மூன்று வரை, பிறகு துவாதசி. நட்சத்திரம் திருவோணம் காலை ஒன்பது முப்பத்தி நாலு வரை, பிறகு அவிட்டம். யோகம் திருதி இரவு ஒன்பது நாற்பத்தி ஐந்து வரை, பின் சூலம். கரணம் வணிஜை காலை ஆறு ஐம்பத்தி எட்டு வரை, பிறகு பத்திரை மாலை ஆறு முப்பத்தி மூன்று வரை, பிறகு பவம் காலை ஐந்து ஐம்பத்தி ஏழு வரை, அதன் பின் பாலவம். சூரிய உதயம் ஆறு ஒன்று, சூரிய அஸ்தமனம் ஐந்து ஐம்பத்தி மூன்று. சந்திரோதயம் அக்டோபர் மூன்று மாலை மூன்று பதினொன்று, சந்திர அஸ்தமனம் அக்டோபர் நான்கு காலை மூன்று நாலு. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தைந்து முதல் ரெண்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. அபிஜித் காலம் காலை பதினொன்று முப்பத்தி நான்கு முதல் பனிரெண்டு இருபத்தி ஒன்று வரை. அமிர்த காலம் இரவு பத்து ஐம்பத்தி ஐந்து முதல் காலை பனிரெண்டு இருபத்தி ஒன்பது வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு இருபத்தி ஐந்து முதல் ஐந்து பதினைந்து வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். அசுப நேரங்கள். ராகு காலம் காலை பத்து இருபத்தி எட்டு முதல் பதினொன்று ஐம்பத்தி ஏழு வரை. யமகண்டம் மதியம் ரெண்டு ஐம்பத்தி ஐந்து முதல் நான்கு இருபத்தி நான்கு வரை. குளிகை காலம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு ஐம்பத்தி ஒன்பது வரை. துர்முகூர்த்தம் காலை எட்டு இருபத்தி நான்கு முதல் ஒன்பது பதினொன்று வரை, மதியம் பனிரெண்டு இருபத்தி ஒன்று முதல் ஒன்று ஒன்பது வரை. தியாஜ்யம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று நான்கு வரை. இன்றைய விசேஷங்கள். இன்று மேல் நோக்கு நாள், சர்வ ஏகாதசி, திருவோண விரதம், சிருங்கேரி சாரதாம்பாள் ரதோத்சவம், திருமாலிருஞ்சோலை ஸ்ரீ கள்ளழகர் புறப்பாடு. இன்றைய ராசிபலன். மேஷம் பொறுமை, ரிஷபம் ஆக்கம், மிதுனம் பாசம், கடகம் உயர்வு, சிம்மம் விவேகம், கன்னி அனுகூலம், துலாம் தோல்வி, விருச்சிகம் ஆதரவு, தனுசு சிரமம், மகரம் அசதி, கும்பம் மேன்மை, மீனம் மகிழ்ச்சி. சந்திராஷ்டமம் பூசம். சூரிய ராசி கன்னி ராசியில், சந்திர ராசி மகரம். அக்டோபர் மூன்று இரவு ஒன்பது இருபத்தி ஏழு வரை மகரம், பின்னர் கும்பராசி. இன்றைய கிரகநிலை. மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் சூரியன், துலாத்தில் புதன் செவ்வாய், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் வக்ரசனி.
குறிப்பு: மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதய நேரத்திற்கேற்ப சிறிது மாறுபடும். இவைகளை முக்கியமான வேலைகள், ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலியன எல்லாவற்றிற்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். பொன்மணிகள்: கபடம் இல்லாத நாத்திகன் வஞ்சகனை விட சிறந்தவன் ஆவான். சுவாமி விவேகானந்தர். மருத்துவ குறிப்பு: வெங்காயம் பச்சையாக சாப்பிட நீர்க்கடுப்பு, நீர் எரிச்சல் தீரும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.